இப்போ நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, Friends motors மூலமாக மானியம் பெற்று பயனடைந்த ஒரு வாடிக்கையாளர் தான் சந்திக்க போறோம். அண்ணன் கீழக்கரையிலேருந்து வந்திருக்கிறாங்க.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
அண்ணே, உங்களுடைய ஊரு பேரு அதை மட்டும் சொல்லுங்கண்ணே மக்களுக்கு.
என்னோட பேர் அஜித் குமார். என்னோட ஊர் வந்து கும்மிடுமதுரை, கீழக்கரை தாலுகா, ராமநாதபுரம் மாவட்டம்.
மேக்ஸ்மா, பஜாஜ் மேக்ஸ்மா ஆட்டோ எடுத்திருக்கிறீங்க, பஜாஜ் மேக்ஸ்மா லோட் ஆட்டோ எடுத்திருக்கீங்க. நம்முடைய Friends motors வந்து உங்களுக்கு எப்படின்னு அறிமுகம், அதை மக்களுக்கு சொல்லுங்க.
என்னோட அண்ணனை எடுத்திருக்காங்க. என்னோட மாமா Friends motors மூலமா வாகனங்கள் 2 வாகனம் எடுத்திருக்காங்க.
சரி,
அவங்க மூலியமா உங்களை தொடர்பு கொண்டேன். எனக்கு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க மூலமா தொடர்பு கொண்டீங்க. ஏற்கனவே வாகனம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்திருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன், வாடகை வண்டி. ரொம்ப நாள் கனவு ஒரு நம்ம சொந்த வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உடனே எடுக்கிறதுக்கு நம்மகிட்ட வசதிகள் கிடையாது. அதனால நம்ம வந்து ஒரு அன்றாட கூலி தொழில், அப்பா இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கனவு வந்துகிட்டே இருந்தேன், ஒரு வண்டி எடுக்கணும், நம்ம வாடகைக்கு வண்டி ஓட்டிகிட்டே இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமா சொன்னாங்க, Friends motors மூலமா போ, நம்ம உனக்கு மானியத்தில் எடுத்து தருவாங்க அப்படின்னாங்க. Friends மோட்டார் மூலியமா கால் பண்ணேன். கால் பண்ணதுக்கு மன்சூர் அலின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் ஃபோன் எடுத்தாங்க. அவங்ககிட்ட பேசினேன்.
சரிண்ணே, ஓகே
அதுக்கப்புறம் ஹபிலா அக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எனக்கு டீட்டெயில் கொடுத்தாங்க.
ஓகேண்ணே,
அவங்கள்ட்ட பேசினேன். அதுக்கப்புறம் ஜனனி அக்கான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க.
சூப்பர் சூப்பர்.
அதோட எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட். ஒரு ஹோல் ஃபேமிலியில இருந்து ஒரு அண்ணன் தங்கச்சி எப்படி சப்போர்ட் பண்றாங்களோ அதே மாதிரி எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க. எனக்கு இதே சப்போர்ட் இன்னும் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய எதிர்பார்த்து இருக்கேன். அதே மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம Friends மோட்டார்ஸ்ல எல்லாருமே போடலாம். நம்பிக்கையான ஒரு நிறுவனமா இருக்கு.